ஆனா இப்போ முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஆணுக்கு பெண் சமம் அப்படின்றத தாண்டி ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கட்சியில நீங்க வந்து பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுக்குறீங்க. அதை ஒரு பெண்ணாக நான் மட்டும் இல்ல, என்னை போன்ற பல பெண்கள் வந்து ஏன் இந்த காரணம் பெண்களுக்கு சம வாய்ப்பு திரு seeman அவர்கள் கொடுக்கிறார் அப்படின்ற கேள்வி இருக்குங்கண்ணா.
முதல்ல இது என்னுடைய கட்சி இல்லை. பெண்களை குலதெய்வங்களா வச்சு ஒரு 80 விழுக்காடுக்கு மேல பெண்கள் தான் குலதெய்வம். இப்போ எனக்கே கூட என்னுடைய குலதெய்வம் வீரமாகாளி. அந்த மாதிரி நாங்கள் குலதெய்வங்களா வச்சு, நாங்கள் குல முன்னோரா வச்சு போற்றுகிற மரபினர் நாங்கள். இப்போ எங்கள் தலைவர் வந்து பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்றார். பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கலைன்னா மண் எங்கிட்டு பாதுகாப்பாக இருக்கும்? பெண்மை உயர்படுத்தாத எந்த நாடும் பெருமை அடையாது.
உலக அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட பெண்களினுடைய பங்களிப்பு அரசியல்ல கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா 117 பெண் வேட்பாளர்களை களத்துல இறக்குறீங்க. இதை எப்படி சாத்தியப்படுத்துறீங்க அப்படிங்கிற கேள்வியும் இருக்குங்கண்ணா.
அதில் ஒரு போராட்டம் இருக்குது. அதுக்கு எனக்கு அருகில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளவு கடுமையாக உழைக்கிறேன்னு. அது மூளைக்குள்ள ஒரு பெரிய போரே நடக்கும் எனக்கு. அது எப்படின்னா, இங்கே இருக்கிற சிக்கல் வந்து,
ஆனா இப்போ நாம் தமிழர் ஆட்சி வந்து 2026 அமைந்தால் இப்போ நீங்க பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுப்பது போல அமைச்சர் பதவிகளிலும் சம வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
ஆமாம், இந்த கேள்வியே நான் அவசியமிட்டு நினைக்கிறேன். ஏன்னா மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். வினைச்சொல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தமிழன் seeman அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா அண்ணா? தமிழ்நாட்டில் பல பிற்போக்குத்தனமான நடைமுறைகளை உடைத்தெறிந்ததில் அண்ணனுக்கு நிகர் அண்ணன் அப்படின்னே சொல்லலாம். சாதி பிரிவினை, மத பிரிவினை மாறி தமிழ்நாட்டுல கட்சி பிரிவினை அப்படின்றது ஆழமாக வேரோடி இருந்தது. அதனை முழுவதுமாக உடைத்தெறிந்தீர்கள். வாழ்க ஒழிக கோஷம், பொன்னாடை போர்த்துதல், பட்டாசு வெடித்தல் அப்படின்னு நீங்க ஒழித்த சீர்கேடுகள் ஏராளமாக அடுக்கிக் கொண்டே போகலாம். இதை ஏன் நான் இந்த இடத்துல பதிவிடுறேன் அப்படின்னா, ஒரு வலையொலிக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் நேர்காணல் கொடுக்க விடும் போது அந்த வலையொலியினுடைய பின்புலம், பின்தொடர்பாளர்கள் யார் தன்னை நேர்காணல் எடுக்க போறாங்க, அவங்களுடைய வயது என்ன, அனுபவம் என்ன அப்படின்னு பல விஷயங்களை கணக்கிட்டு தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் நேர்காணல் கொடுப்பாங்க.
ஆனா நாங்க கேட்டதுமே நீங்க இன்முகத்தோடு நேர்காணல் கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டீங்க. இதற்காக எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அண்ணா. கலங்கரை ஊடகம் பற்றி ஒரு 2 வரிகள் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
கலங்கரைன்னா உங்களுக்கு தெரியும், வழிகாட்டுதல், ஒளி பாய்ச்சுதல் தான். இப்போ திக்கற்று போயிடக்கூடாது, இந்த திசையை நோக்கி வாங்க அப்படின்னு ஒரு திசை காட்டுதல் தான் கலங்கரைன்னு. அது மாதிரி என் மக்கள் வந்து திசை தேடு மாதிரி நீங்கள் சொன்னது மாதிரி எது சரியானது என்று தெரியாமல் நிலைத்தடி மாதிரி நிற்கிற இடத்துல இதுதான் சரியானது என்று ஒரு திசை காட்டும் ஒரு ஒரு கருவியாக இருக்குது இந்த கலங்கரைங்கிறது. அப்போ வந்து தன்னுடைய ஒரு வலையொலியின் தரத்தை உயர்த்தி கொள்வது நோக்கம் இல்லாமல் தமிழ் இனத்தின் அந்த நிலத்தின் தரத்தை உயர்த்தணும், தன் மக்களின் தரத்தை உயர்த்தணுங்கிற நோக்கமாக இருக்கிறதுனால இந்த கலங்கரை அப்படிங்கிறத எங்களுக்கு எப்பவுமே மதிப்பதிகம். உலகெங்கும் இருக்கிற என் தமிழ் மக்கள், என் இன சொந்தங்கள் இதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நான் வாழ்த்தி கூட பேசியிருந்தேன். இப்போ அதனால தான் இதை நான் ரொம்ப பெரிதும் மதிப்பது. அது என் உயிர் தம்பி மயூரன் அவர்கள் வள்ளுவம் வலைக்காட்சி வச்சார். அதை நான் தான் தொடங்கினேன். இப்போ அது இடையூறு வந்தவுடனே அதெல்லாம் கலங்கக்கூடாது நம்ம அப்படின்னு கலங்கரைன்னு இதை தொடங்கியிருக்காரு. அவருக்கு என்னுடைய பேரன்பும் வாழ்த்துக்களும். அது உங்களுடைய நிகழ்ச்சியை நான் எப்பவும் பார்ப்பேன். அது எப்பவுமே ஒரு சாக்ரடீஸ் அறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு எழுப்புகிற கேள்விக்கு ஒரு சொல்லுகிற பதிலை வைத்து மனித அறிவை நம்ம மதிப்பிடக்கூடாது.
கண்டிப்பா மகிழ்ச்சி அண்ணா.
அவர் எழுப்புகிற கேள்விக்கு இன்னொரு கேள்வியவே பதிலாக எவர் எழுப்புகிறாரோ அது பதில் இருக்கணும், அதில் ஒரு கேள்வி இருக்கணும், அதை வச்சு தான் அறிவை மதிப்பிடணுங்கிறார். அதை தான் நாங்கள் தர்க்க அறிவுங்கிறோம். அப்போ அதை நீங்கள் இங்கே தம்பி போன்றவர்கள்லாம் அதை செய்கிறத பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ எதை செய்ய வந்தோமோ அது நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது நிறைவாக இருக்குது. அதனால் இந்த கலங்கரை வலையொலி, அந்த வள்ளுவம் வலையொலியில் பணியாற்றுகிற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அதை பின்தொடர்ந்து அதுக்கு ஆதரவு கொடுக்குற என் அன்பு சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும்.
கண்டிப்பாங்க அண்ணா, மகிழ்ச்சி அண்ணா. ஆனா இப்போ முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஆணுக்கு பெண் சமம் அப்படின்றத தாண்டி ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கட்சியில நீங்க வந்து பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுக்குறீங்க. அதை ஒரு பெண்ணாக நான் மட்டும் இல்ல, என்னை போன்ற பல பெண்கள் வந்து ஏன் இந்த காரணம் பெண்களுக்கு சம வாய்ப்பு திரு seeman அவர்கள் கொடுக்கிறார் அப்படின்ற கேள்வி இருக்குங்கண்ணா. இது குறித்து பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
முதல்ல இது என்னுடைய கட்சி இல்லை, நம்முடைய கட்சி, நம்ம இனத்தின் கட்சி. நாம் தமிழருங்கிறது ஒரு கட்சி இல்லை. அது கட்சியில் நாங்கள்லாம் இணையலை, நாங்கள்லாம் இணைந்து எங்கள் இனத்திற்கென்று ஒரு அரசியலை உருவாக்குறோம், அரசியல் வலிமையற்ற பிள்ளைகள் உருவாக்குறோம். இப்போ இதில் வந்து இந்த பெண்களுக்கு தனி இடம், உரிமை, விடுதலை அதில் எங்களுக்கு ஏற்புடையதில்லை. எங்களுக்கு அந்த சொற்களே நாங்கள் ரொம்ப அருவருப்போம். ஏன்னா எங்கள் பரம்பரை மரபணுது. இப்போ நீங்கள் வந்து 100க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் எங்களை இருந்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
கண்டிப்பா
இப்போ அந்த மாதிரி பெண்களை குலதெய்வங்களாக வச்சு 100 பேர் 100ல் வந்து ஒரு 80 விழுக்காடுக்கு மேலே பெண்கள் தான் குலதெய்வம். இப்போ எனக்கே கூட என்னுடைய குலதெய்வம் வீரமாகாளி. அந்த மாதிரி நாங்கள் குலதெய்வங்களாக வச்சு, நாங்கள் குல முன்னோராக வச்சு போற்றுகிற மரபினர் நாங்கள். இப்போ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இது இந்த பெண்ணுக்கு சம வாய்ப்புங்கிறதெல்லாம் வேடிக்கையாக இருக்கும் நம்ம சொல்கிறது. அங்கே ஏற்றுக்கொண்ட கோட்பாடு வந்து ஆணுக்கு பெண் சமம் என்பதில்லை, ஆணும் பெண்ணும் சமம். ஆணுக்கு பெண் நிகரென கொண்டால், ஆணுக்கு பெண் நிகரென கொண்டால் அது அறிவு சிறந்து வையம் தலை தோங்கும்னு நம்மளுடைய பாட்டன் பாரதி பாடுறான். இப்போ பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்கின்றீரா, மண்ணுக்கும் கீழே மதிக்கின்றீரா பெண்ணினத்தை அப்படின்னு சொல்கிறார். பெண்ணடிமை தீர் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பேங்கிறார் புரட்சி பாவலர். இப்போ எங்கள் தலைவர் வந்து பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்றார், இல்லைங்கிறார். பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கலைன்னா மண்ணெங்கிட்டு பாதுகாப்பாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பெண்மையை போற்றணும், பெருமை மிக்க நாடாக மாற்றணும்னு நினைக்கிறேன். பெண்மையை உயர்படுத்தாத எந்த நாடும் பெருமை அடையாது, பெண்களை போற்றாத எந்த நாடும் பெருமை அடையாது. இப்போ பெண் என்பவள் என் தாய். இப்போ நான் என்ன பெண்ணிய விடுதலைங்கிறத சிரிப்பேன். என் தாய் தன் கருவறையிலிருந்து என்னை விடுதலை செய்யலைன்னா நானே இல்லை, அப்புறம் என்ன நீ பெண்ணிய விடுதலை கொடுக்கறது?
கண்டிப்பா
அப்போ வந்து பெற்ற மகளுக்கு, பெற்ற தாய்க்கு, உயிர் துணையாக வந்த தன் துணையாளுக்கு, தன் இல்லை இணைக்கு, தன் உடன் பிறந்த இரத்த உறவுகளுக்கு, அக்கா தங்கைகளுக்கு, அவர்களுக்கு உரியதை அவர்கள் எடுத்துக்கொள்வதில் நீ வந்து கொடுத்துக்கிறேன்னு சொல்றது ரொம்ப வேடிக்கையானது. அதனால நாங்கள் அந்த கோட்பாட்டை ஏற்கலை. இது அவர்கள் இடம், அவர்களுக்கு உரியதை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். நாங்கள் எடுத்துக்கொள்வதை கை தட்டி ஆர்ப்பரித்து கொண்டாடுறோம். இவ்வளோதான் நாங்கள் செய்கிறோம். இதை கொடுக்குறோன்னு சொல்கிறது இழிவாக இருக்குது. அவங்க எடுத்துக்கிறாங்க, நாங்கள் அதை பார்க்குறோம், அதை பார்த்து மகிழ்கிறோம், அப்படிதான் சொல்லணும். இதில் வந்து பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுப்பதில் எனக்கு ஒரு பெருமையும் இல்லை. எங்களுக்கு எங்கள் பிறவி கடமை, அதை செய்கிறோம், அதை மகிழ்வோடு செய்கிறோம்.
கண்டிப்பாங்க. நான் இருந்தாலும் உலக அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட பெண்களினுடைய பங்களிப்பு அரசியல்ல கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா 117 பெண் வேட்பாளர்களை களத்துல இறக்குறீங்க. இதை எப்படி சாத்தியப்படுத்துறீங்க அப்படிங்கிற கேள்வியும் இருக்குங்கண்ணா.
அதில் ஒரு போராட்டம் இருக்குது. அதுக்கு எனக்கு அருகில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளவு கடுமையாக உழைக்கிறேன்னு. அது மூளைக்குள்ளே ஒரு பெரிய போரே நடக்கும் எனக்கு. அது எப்படின்னா, இங்கே இருக்கிற சிக்கல் வந்து சமூக பிரதிநிதித்துவம் இருக்குது, சோசியல் இன்ஜினியரிங்கிறாங்க, சமூக முன்னுரிமைன்னு இருக்கு ஒன்று இருக்குது. இதில் இங்கே தமிழ் சமூகங்களில் புறக்கணிக்கப்பட்ட சமூகம் இருக்குது. அரசியல் வாய்ப்பு இல்லாமல், அதிகார வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் இருக்குது. அப்போ அதை விட்டுறக்கூடாது. ஒரு தேசிய இனத்தின் அரசியலை, விடுதலை, உரிமையை முன்னெடுக்கிற ஒரு அரசியல் இயக்கம் அதை செய்யலைன்னா அது அந்த இயக்கம் தொடங்கி பயன் இல்லை.
கண்டிப்பா.
உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதன் உயர்ந்த மனிதன் யாருன்னா உலகத்துல கீழே விழுந்து கிடக்கிறவனை தூக்கி விட எவன் குனிகிறானோ அவன் தான் உலகத்துல உயர்ந்த மனிதன். இது எங்க மூதாதை வைகுந்தர் சொல்றாரு, தாழ கிடப்பானை தற்காத்து நிற்பவர்தான் தர்மம்ங்கிறாப்புல. அப்ப எவன் புறக்கணிக்கப்பட்டிருக்கானோ அவனை எடுக்கணும், எவன் தாழ்த்தப்பட்டிருக்கானோ அவனை உயர்த்தணும். இதுதான் உண்மையான சமூக விடுதலை, தேசிய இன விடுதலை. இப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து எல்லாருக்குமான முன்னுரிமை கொடுக்கணும். எந்த ஒரு இடத்துலையும் ஒரு வீடு இடிக்கப்படும் போது முதல்ல யார் அழுவா? தாய் அழுவா, பெண் தான் அழுவா.
தாய். கண்டிப்பா.
ஒரு நாடு அழிக்கப்படும் போது யார் அழுவா? பெண்ணு தான் அழுவா.
பெண்ணு தான். ஆமா.
ஒரு போர் என்றால் அதிகமாக பாதிக்கப்படுவது பெண்களும் குழந்தைகளும் தான்.
பெண்கள்.
இப்போ அந்த நாள நீங்கள் நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட பழங்குடி சமூகத்திலிருந்து ஒரு பெண் வந்து இளம் வயதிலே அந்த நாட்டு பாராளுமன்றத்துக்குள்ளே வந்து, நாட்டு மன்றத்துக்குள்ளே வந்து அவ தாய்மொழியில் பேசுவா பாருங்க. அது வந்து அதுதான் அந்த அந்த குரல், வீழ்த்தப்பட்ட இனத்தின் எழுச்சி குரல் பெண்ணின் குரலாக தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மார்லன் பிராண்டோ உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய நடிகர். அவர் வந்து உலகத்தின் தலை சிறந்த அந்த திரைப்புகழ் விருதாக இருக்கிற ஆஸ்கர் விருதை பெற்றார். அவர் போய் வாங்கலை. அவர் வாங்காமல் அவர் என்ன செய்கிறாரு, அப்புறம் நிறவெறி இருக்குது கருப்பர் வெள்ளைங்கிறதுல. அதில் கருப்பின மக்கள் போராடி கொண்டிருக்கிற கட்டத்தில் ஒரு கருப்பின பெண்ணை தேர்வு செய்கிறார். நான் இந்த விருதை வாங்க போகலை, அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கான்னு பாருங்க, நீ போய் அந்த விருதை வாங்கு, என் சார்பாக வாங்கு, எனக்காக வாங்கு. நீ வாங்கும்போது உலகம் உன்னை எப்படி கவனிக்கும், எல்லா ஊடக வெளிச்சமும் உன் மேலே இருக்கும். அப்போ உன்னை பேச சொல்லுவான். அப்போ பன்னெடுங்காலமாக நீங்கள் தாங்கி இருக்கிற வலி இருக்குல்ல, அதை அங்கே பேசு, உலகம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் மகளை அனுப்புகிறாப்புல. ஏன் அதை கருப்பினத்தில் ஒரு பையன் அவர் அனுப்பியிருக்கலாம்ல, ஏன் அனுப்பலை? ஏன்னா உரிமைக்காக எழுகிற குரல், முதல் குரல் ஒரு பெண்ணின் குரல், ஒரு தாயின் குரலாக இருக்கணும்னு அந்த குரலை புரட்சி குரலாக அனுப்புகிறாப்புல.
கண்டிப்பா.
அதுதான் இப்போ எங்களுக்கு வந்து என்னென்ன, எது நீ பலகீனம் நினைக்கிறியோ அதை நான் பலமாக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ புரியுதா?
புரியுதுங்க.
அதனால இந்த வாய்ப்பை நம்ம கொடுக்குறோம். இதில் என்னென்னா கல்வி தகுதி பார்க்கணும், அப்புறம் அவங்களுக்கு தயக்கமின்றி தன் கருத்தை எடுத்து வைக்கிற ஆற்றல் இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் துணிவு இருக்கா, ஒரு ஊடகத்தை எதிர்கொள்கிற ஆற்றல் தன் அது இருக்குதா, உழைக்கிறதுக்கான உடல் தகுதி. ஏன்னா ஏப்ரல் மே மாதங்களில் தான் தேர்தல் வருது, அந்த வெயில் தாங்கணும், கொஞ்சம் பசி தாங்கணும்.
ஆமா.
பெண்ணுன்னா பெண்களுக்கு இருக்கிற அந்த அன்றாட கடமைகள் இருக்கிற சிக்கல்களை எல்லாம் சமாளிக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு ரொம்ப ஆய்வு செய்யணும். அவங்கள கேட்குறத பயம் இல்லை, தைரியமாக செய்வீங்களே, இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். சமூக பிரதிநிதித்துவம் இருக்கணும். அப்போ அந்த சமூகத்தில் சில பெண்கள் வந்து வெளியில் வரவே தயங்குறாங்க, இது நமக்கு சரியாக வருமானு. அவங்களுக்கு முதல்ல உணர்வு ஊட்டி, துணி ஊட்டி, அதுக்கப்புறம் வெளியில் கொண்டு வந்து அப்போ தயங்காமல் இருப்பாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம கொண்டிருக்கிற கருத்தியல், கோட்பாடு, கொள்கை புரிதல் இருக்கணும்.
ஒரு மிகப்பெரிய போராட்டமா தானே இருக்கு.
ஆமாம், இதுக்குன்னு இவ்வளவு தேர்வு பண்ணி நிறுத்தணும். அப்புறம் அவங்க தயங்குவாங்க, சுத்தமாக காசு இல்லையே அப்படின்னு. உங்ககிட்ட மட்டும் இல்லை, கட்சியிலேயே இல்லை. இது காசு வச்சுக்கிட்டு செய்கிறது அரசியல் இல்லை, அது வியாபாரம். இது மக்களுக்கு சேவை செய்கிறது, இதுக்கு காசு தேவையில்லை, நீங்கள் வாங்க, எல்லாம் காசை மக்கள் தருவாங்க. உங்களுக்கு புரியுதுன்னு அதை படிப்பிச்சு அந்த தெளிவுபடுத்தி அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைகளை நிறுத்துகிறோம். சும்மா எடுத்தோன்னே அப்படி நிறுத்துறது இல்லை. இது கோடிட்ட இடத்தை நிரப்புறது இல்லையே, கொள்கை வீரர்களை நிரப்புறது.
கண்டிப்பா
அதனால அது ரொம்ப கவனமாக செய்யணும். அப்படிதான் ஒவ்வொரு முறையும் செஞ்சுக்கிட்டு வரோம். அப்போ அதில் இந்த முறையும் சிறந்த கல்வியாளர்கள், துணிவுள்ள பிள்ளைகள், நல்ல தர்க்க அறிவு கொண்ட பிள்ளைகள், அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்ட பிள்ளைகள், இம்மண்ணின் அரசியல் இல்லை எம்மண்ணின் அரசியலும் உலக அரசியலும் உள்வாங்கிய பிள்ளைகள், அப்படிப்பட்ட வேட்பாளர்களை தான் நம்ம தேர்வு பண்ணி இந்த களத்தில், வேட்பாளர்கள்னு என் பிள்ளைகளை சொல்லக்கூடாது, போராளிகள், முன் போர்க்களத்தில் முன்கள வீரர்கள் அப்படிதான் நான் அனுப்புகிறேன்.
கண்டிப்பா
அப்படித்தான் தேர்வு செஞ்சு அனுப்புகிறேன். அது கொஞ்சம் பெரிய கடினமான வேலை தான். இது 6 மாத காலங்கள் அல்லது காலங்கள் எடுத்துக்கிட்டு தான் வேலை செய்கிறோம், தேர்வு செய்கிறோம்.
தேர்வு செய்வது. ஆனா இப்போ நாம் தமிழர் ஆட்சி வந்து 2026ல அமைந்தால் இப்போ நீங்க பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுப்பது போல அமைச்சர் பதவிகளிலும் சம வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
ஆமாம், இந்த கேள்வியே நான் அவசியமிட்டு நினைக்கிறேன். ஏன்னா சம வாய்ப்புங்கிறது தங்கைக்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, இப்போ கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல், அதிகாரம், இது எல்லாத்துலேயும் சம வாய்ப்பு தான். உங்களுக்கு சமூக நீதிங்கிறது, சம வாய்ப்புங்கிறது, சம உரிமை என்று நாங்கள் கேட்பது என்பது, உரிய பங்கு என்று கேட்பது என்பது, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் எங்களுக்கு அவரவர் குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப உரிய பங்கை கொடுத்துருங்கன்னு கேட்கறது.
ஆமா,
அதே மாதிரி பெண்களுக்கும் உரிய பங்கு. எங்களுடையது பாலியல் வேறுபாடற்ற சமத்துவம், பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு பாராட்டாத ஒரு சமூக சமத்துவம், சமூக சமத்துவம். அதுக்கப்புறம் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாது வேறுபாடற்ற வர்க்க சமத்துவம். அதுக்கப்புறம் பாலியல் ஆண் பெண் மூன்றாம் பாலினம் அப்படின்னா அந்த பாலின வேறுபாடற்ற ஒரு பாலின சமத்துவம். அதுதான் எங்களுக்கு இப்போ சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில்னு எங்கள் அவை அறிவு மூதாட்டி பாடியது வந்து இந்த ஆண் சாதி பெண் சாதின்னு இவன் கணக்கிட்டுக்கிறான், இவன் மதிப்பிட்டுக்கிறான், அதெல்லாம் அதுக்கு பொருள். அவ சாதி இரண்டொழிய வேறிலே அதுக்கு விளக்கம் சொல்றான். இட்டார் பெரியோர் இடாதார் இழி குலத்தோருங்கிறான். இது ரெண்டு தாண்டா சாதிங்கிறான்.
கண்டிப்பா.
உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? தன்கிட்ட இருக்கிற செல்வத்தை பிறருக்கு இதழ் இசைவிட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்குன்னு. அப்ப இந்த கொடுக்கிற தன்ட்ட இருக்கிற செல்வங்களை பிறருக்கு பகிர்ந்தளிப்பது ஒரு கொடை. அதை அவன்தான் உயர்ந்த குடி. எல்லாவற்றையும் தனக்கு தனக்கென்று பதுக்கி ஒதுக்கி வாழ்கிறவன் அவன் இழிமகன், அவன் தான் ஈன சாதின்னு குறிப்பிடுறாவ.
நிச்சயம்
தாழ்ந்த சாதி அவன் தான் சொல்றான். அந்த சாதியை இந்த சாதியோட குழப்பிக்கிற கூடாது. உங்களுக்கு புரியுதா? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னா அதுல எல்லா உயிருக்குமே ஒரே மாதிரினா அப்புறம் பெண்ணுக்கு தனியா இருக்குதா என்ன?
நிச்சயம்.
அதனால கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம், இது எல்லாவற்றிலையும் சமத்துவம் தான். நீங்க நான் 20 அமைச்சர் வர்றாங்கன்னா அதுல 10 பெண்கள் இடம்பெறுவாங்க.
கண்டிப்பாக அண்ணா. இன்னொன்னு, களத்துல செயல்படும் போது தம்பிகளின் பங்கு பெரியதா தங்கைகளின் பங்கு பெரியதா அண்ணா?
அதில் இடது கண்ணு உங்களுக்கு இது சரியா, இப்போ வலது கண்ணு சரியா அப்படி சொல்ல, 2 கண்ணு இருக்குல்ல, அது மாதிரி அது 2 பேருமே இது. ஆனால் எனக்கு வந்து என் தம்பிகளின் பணி பாராட்டத்தக்கது, எங்கள் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளின் பணி போற்றத்தக்கது.
கண்டிப்பா. இன்னொன்னு, உலக அரசியல்ல கூட வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டோம்னா எல்லா இடங்கள்லயுமே பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதே நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைந்தால் 2026ல பெண்களின் பாதுகாப்பை எந்த மாதிரி உறுதி பண்ணுவீங்க?
இல்லை, பெண்ணின் பாதுகாப்பு தான் என் மண்ணின் பாதுகாப்புன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ நாட்டையே பாதுகாக்கும் போது அதுக்குள்ளே இதில் சிறுபான்மை மக்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, இஸ்லாமிய பாதுகாப்பு, கிறிஸ்தவ பாதுகாப்பு, இந்து பாதுகாப்பு அப்படிலாம் கிடையாது.
ஆமா,
நாட்டையே பாதுகாப்பேன், அதுக்குள்ளே தான் எல்லாரும் பாதுகாப்பு இருக்குது. அதில் 100 விழுக்காடு நீங்கள் எல்லாருக்குமான பாதுகாப்பை உறுதி செய்வேன். அதில் பெண்களும் இருப்பாங்க. அதெல்லாம் அந்த என் பிள்ளைகளை வந்து அவர்கள் அவர்களே தற்காத்து கொள்வதற்கான அந்த என்ன சொல்கிறது ஆற்றல், உடல் ஆற்றல், உள்ளாற்றல், எல்லா அறிவாற்றல் எல்லாத்தையும் வளர்த்து தான் நான் வெளியில் அனுப்புவேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் தன்னை தற்காத்து கொள்ள முடியாதவன் வாழ்வதில் அர்த்தமில்லை என்ற டார்வினின் தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் நாங்கள். அது அப்போ தகுதி உள்ளவை தப்பி பிழைக்குங்கிற தத்துவத்தை ஏற்றவர்கள். அதனால ஒரு நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது அப்படின்னா சட்டம் ஒழுங்கு அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்குன்னா அந்த நாட்டில் மக்கள் நலனில் அக்கறை செலுத்த முடியாது.
கண்டிப்பா.
அப்போ சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கணும். என் பெண் பிள்ளையை தொட்டால் கொன்றுவாங்கிற பயம் இருக்கணும். உங்களுக்கு புரியுதா? அது அது வந்து இருக்கும். அதனால என் பிள்ளைகளையெல்லாம் நீங்கள் பார்த்து போப்பா, இப்படி இப்படி அடக்கமாக போ, கண்ணியமாக போன்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி ஆண் பிள்ளைகளை சொல்கிற நிலை வந்துடும். பார்த்து போப்பா, உங்களுக்கு புரியுதா, பிள்ளைகளை எது கேலி பண்ணிடாத, தொலைச்சி போடுவான் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு அந்த மாதிரி நிலை வந்துடும். அதனால நான் வளர்க்கும் போதே என் பிள்ளைகளை வந்து வெறும் அறிவை உகட்டுகிற அறிவு, ஒழுக்கம், வாழ்வு எல்லாத்தையும் நன்னெறி எல்லாத்தையும் சேர்த்து தான் போதிக்கிற கல்வியை நான் உருவாக்குவேன். அதனால இந்த ஒழுக்கக்கேடான, சமூக சீர்கேடான அறமற்ற செயல்களை என் பிள்ளைகள் ஒருபோதும் செய்ய மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதனால என் மகன் நினைப்பான், என் அக்காவை என் தங்கையை பாதுகாப்பது என் பிறவி கடமைன்னு நினைப்பான். அப்படி ஒவ்வொருத்தரும் நினைக்கும் போது உங்களுக்கு புரியுதா, இந்த சிக்கல் வராது.
கண்டிப்பா.
ஒரு ஆண் மகனினுடைய அழகு அல்லது பெருமை அப்படிங்கிறது வீரம், மானம், அறம், அறிவு, ஒழுக்கம், இது எல்லாம் நிறைந்த ஒரு மகன் இருக்கிறான், ஒரு ஆண் மகன் இருக்கான், அவனுடைய கடமை, அவனுடைய பெருமை, அவனுடைய சிறப்பு என்பதை பெண்மையை போற்றி பாதுகாப்பது தான். இதெல்லாம் செஞ்சாதான் அவன் ஆண்மகன். இப்போ அப்படிப்பட்ட ஒரு அறிவை, ஒழுக்கத்தை நன்னறியை என் பிள்ளைகளுக்கு புகட்டி வளர்ப்பேன். அதனால இந்த அச்சம் ஒரு துளியும் இல்லாத ஒரு சமூகத்தை படைப்பேன். இந்த கேள்விக்கே இடம் இருக்காது. பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிற சொல்லுக்கே தேவையில்லை.
கண்டிப்பா.
பெண்கள் தான் நாட்டுக்கே பாதுகாப்புங்கிற நிலையை நான் உருவாக்குவேன்.
கண்டிப்பா மகிழ்ச்சி அண்ணா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்போ திமுக அதிமுக அவங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு 1000 ரூபாய் இலவச பேருந்து பயணம் இப்படின்னு கவர்ச்சிகர திட்டங்களை முன்வைக்கிறாங்க இல்லையா? திரு seeman அவர்களினுடைய நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு என்னென்ன திட்டங்களை நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்றத பத்தி தெரியப்படுத்துனீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை, இது மாதிரி இது வந்து ஒரு ஏமாற்று. அதை நான் எப்பவுமே ஏற்கலை. அதை வெறுத்து தான் நம்ம ஒரு தனித்த இயக்கமே தொடங்குறோம். இதிலிருந்து மாற்றணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறது அப்படின்னா ஒரு நாளைக்கு 30 ரூபா வருது. மாதம் 1000 ரூபாய்ன்னு வரும்போது இதில் 950 கோடிக்கிட்ட இழக்கிறாங்க. இந்த பணத்தை எங்கேருந்து எடுக்கிறாங்க, எப்படி ஈட்டுறாங்கன்னு இருக்குது. ஒன்று கடன் படுறாங்கன்னா, ஒன்று என் மக்களின் வரி, மக்களின் உழைப்பை சுரண்டுகிற உறுதி, அல்லது நிலத்தின் வளத்தை சுரண்டி கொள்ள முதலாளிகளுக்கு கையெழுத்து இடுகிறது. இதில் தான் இது ரெண்டில் தான் நீங்கள் என் வளத்தை அடமான வைக்கிற, நிலத்தை அடமான வைக்கிற, இல்லை என் மக்களின் நலத்தை அடமான வைக்கிற, இல்லை அவனுடைய மக்கள் மனித வளத்தை அடமான வைக்கிற. இப்படி அடமான வச்சு தான் கடன் பெற. அப்போ இல்லைன்னா வரியாக எடுக்கிற. இப்போ 1000 ரூபாய் எங்கள் அம்மாவை கொடுத்துட்ற. தண்ணீர் எங்கள் அம்மா 30 குடுவை வாங்குறா. ஒரு நாளைக்கு ஒரு குடுவை வச்சுக்கிட்டா கூட ஒரு குடுவையின் விலை என்ன? 1000 ரூபாயை வச்சு நான் தண்ணீர் வாங்க முடியலை. நீ 1000 ரூபா கொடுத்த, மின் கட்டணத்தை சகிக்க முடியாமல் ஏற்றிட்ட, சொத்து வரியை ஏற்றிட்ட.
ஆமா, உயரும்
அப்போ எவ்வளவு சிக்கல் வருது? அப்போ இந்த 1000 ரூபாய்ங்கிறது ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கவர்ச்சி. இது யார் காசுலேருந்து கொடுக்கப்படுது? என் மக்களின் காசுல இருந்து தான்.
வரி பணம். ஆமா,
ஆமாம். இப்போ அதனால அந்த மாதிரி திட்டத்தை நாங்கள் வீழ்ச்சி திட்டம், ஒரு வளர்ச்சி திட்டமாக பார்க்கறது இல்லை, கவர்ச்சி திட்டமாக பார்க்குறோம். இப்போ நாங்கள் வரும்போது 1000, 500 இல்லை அரிசி, பருப்பு, வேட்டி, சேலை, போனஸு, சலுகை, மானியம், இதுக்கெல்லாம் கையேந்திர நிலையில் இல்லாமல் ஆட்சி முறையை மாற்றணும்னு நினைக்கிறோம். அப்போது 1000 ரூபா மாதம் கொடுக்குற இடத்துல இல்லை 5000 10,000 கூட அவர்கள் வாழ்விடத்திலே ஈட்டிக் கொள்கிற மாதிரி, வருவாயை பெருக்கிக் கொள்கிற மாதிரி வேலை வாய்ப்பை கொடுத்துருவோம். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது?
புரியுது.
அந்த கையேந்திர ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது தான் சிறந்த ஆட்சியாக இருக்க முடியும். ஏன்னா மானத்திற்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டம், அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு கூட்டத்தை, கொடை வள்ளல்களையே தன் இன முன்னோர்களாக கொண்ட ஒரு இனத்தின் மக்கள் இந்த 1000 500க்கு இப்படி கையேந்திர நிலையில் வந்து இது ஒரு இன சொந்தங்களை, இன மக்களை வந்து தன்மானம் இழக்கச் செய்வது, பிச்சைக்காரர்களாக மாற்றுவது, ஒரு அந்த நிலையில கொண்டு வைக்கிறது. அப்போ அந்த மாதிரி ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுதான் எங்கள் கனவாக இருக்கும். இப்போ இது பெண்களுக்கு இலவசம் பேருந்தில், ஆண்களுக்கு இலவசம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல ஆட்சி முறைக்கு அழகல்ல.
கண்டிப்பா.
இது மிகப்பெரிய பேரழிவில் கொண்டே நிறுத்திடும். ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடிகள் கொண்டே நாட்டை நிறுத்திடும். ஏன்னா இப்போ ஏற்கனவே 1,00,000 கோடி கடனில் இழப்பில் இருக்கிறது அந்த போக்குவரத்து துறைனா, இப்போ இலவசமாக பேருந்து அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா அந்த நடத்துனர் ஓட்டுநருக்கு சம்பளம் கொடுக்கணும், எரிபொருள் நிரப்பணும், புதிய பேருந்துகள் வாங்கணும், பழுதான பேருந்துகளை சீரமைக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு நிதி இருக்குது. இது எங்கேருந்து எடுப்பீங்க? அப்போ எப்போவுமே இலவச மின்சாரம், இலவசம் ஒன்று, இலவசம் ஒன்றுன்னா அதன் மதிப்பு தெரியாது. இப்போ உங்களுக்கு இலவசமாக நான் மின்சாரம் தந்துட்டேன்னா இந்த விளக்கை அணைச்சிட்டு வெளியில் போவீங்களா?
இல்ல, அலட்சியமா இருக்கும்.
அதான் காசு இல்லையே, அலட்சியமாக இருக்கும், பொறுப்பற்று போயிடும். அப்போ அதனால ஒரு குறைந்த கட்டணம், தரமான பேருந்து, தரமான போக்குவரத்து, குறைந்த கட்டணம். அதுதான். இப்ப நீங்க ஒரு நாட்டில் உபரியாக நிதிநிலை அறிக்கையில உபரியாக பட்ஜெட், பற்றாக்குறை இல்லாத உபரி பட்ஜெட் போடுதல், அதிகப்படியான வருவாய் இருக்குது இங்க இருக்குது, அப்படி உபரி பட்ஜெட் போடுற நாடுகள், நிதிநிலை வரி வச்சிருக்க நாடுகள், அந்த நாடுகள் அப்படி இந்த மாதிரி நான் தர்றேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
கண்டிப்பா.
கல்வியை முழுமையா கொடுத்துட்டேன், தரமா கொடுத்துட்டேன், மருத்துவத்தை கொடுத்துட்டேன், சாலை போடுதல் அது போக்குவரத்துல சிறப்பாக பண்ணிட்டேன், தடையற்ற மின்சார உற்பத்தி பண்ணி என் மக்களுக்கு பகிர்ந்து அளிச்சிட்டேன், எல்லாம் கொடுத்துட்டேன், வேலை வாய்ப்பு வேலை இல்லைங்கிற நிலை இல்லை, பசிங்கிற சொல்லே இல்லாமல் ஒழிச்சிட்டேன், எல்லாம் போக என்கிட்ட இவ்வளவு நிதி இருக்குதுன்னா நீ அப்போ இதை பற்றி யோசிக்கணும். நீனே 10 லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு, புரியுதா? இப்போ இந்தியா வந்து 196 லட்சம் கோடி கடனை நெருங்குது.
கண்டிப்பா.
அது இந்தியான்னு வருது. அப்புறம் மற்ற மாநிலங்கள் பெற்ற கடனை எல்லாம் கூட்டினீங்கன்னா இப்போ மொத்தமாக இந்த நாடு எவ்வளவு கடன், 400 கோடி 500 கோடி கடனை போய் தொடுது.
ஆமா,
இப்போ தொடுதா? அப்போ கடன் பெற்ற ஒருவன் எப்படி நிம்மதியாக வாழ்வான்?
நிச்சயமா.
கடன் பெற்று கையெழுத்துட்டீங்கன்னா பொருளாதார அடிமையாயிடுறீங்க. நான் சொல்றது விளங்குது. இப்போ கடன் வாங்கிட்டீங்கன்னா கடன்காரன் எந்த நேரம் வந்து வீட்டு கதவை தட்டுவான்னு உங்களுக்கு தெரியாது. சாலையில் நடக்கும்போது எப்போ சட்டை பிடிச்ச காசை கேட்பான்னு தெரியாது, எங்கே வீதியில் வச்சு மானத்தை கெடுப்பான்னு தெரியாது. ஒரு பதட்டத்திலே வாழ்வீங்களா? அப்படி நாடாயிரும். இவங்களுக்கு புரியுதா?
நிச்சயமா.
அப்போ அதனால அந்த நிர்வாக முறையை நாங்கள் அருவருக்கிறோம். அதனால இதெல்லாம் ஒரு ஏமாற்றா பார்க்குறோம். இந்த நிலையிலிருந்து மாற்றுவதுதான் மாற்றம்ங்கிறோம். அந்த மாற்றம் தான் புரட்சிங்கிறோம். புரட்சிங்கிறது தலைகீழ் மாற்றம். இந்த நிலையிலிருந்து அப்படியே மாறுறது, அதை தான் நாங்கள் முன்னெடுக்க நினைக்கிறோம். அதனால இந்த கையேந்திர ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுதான் எங்கள் கனவு. அதை நோக்கித்தான் எங்கள் ஆட்சி முறை இருக்கும்.
கண்டிப்பா. நான் நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.